அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. இந்த ஒரு குங்குமம் உங்கள் குடும்பத்தில் உள்ள தீய மாந்திரீக பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. எப்பேற்பட்ட தீய மாந்திரிக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த தீய மாந்திரிக பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த தீய மாந்திரிகம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னேற்றத்தை, நம்மளது மகிழ்ச்சியை, நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தத்தை பார்த்து எதிரிகள் அல்லது துரோகிகள் அல்லது கூடவே இருந்து குழிப்பறிக்கும் துர் எண்ணம் கொண்ட கயவர்கள் இவர்களால் நமக்கு செய்யப்படும். அப்பேற்பட்ட அந்த தீய மாந்திரிக செயலால் உங்கள் குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த அற்புதமான விஷயத்தை செய்யுங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஏற்கனவே தீய மாந்திரிக பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் இதை செய்யுங்கள். நிச்சயம் அந்த பாதிப்பு முற்றிலும் விலகி ஓடிவிடும். அது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அமாவாசை திதி, அமாவாசை திதியில் காளியம்மன் ஆலயம், காளி தேவியோட ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த ஆலயத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணுங்கள். சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் குங்குமம் வாங்கிட்டு வாங்க. அந்த குங்குமத்தை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்கு வந்து அந்த குங்குமத்தை உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து அந்த குங்குமத்துக்கு முன்பாக அமர்ந்தோ நின்றோ ஓம் காளி தேவியே போற்றி என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லிட்டு அந்த குங்குமத்தை வீட்டில் இருக்க எல்லாரும் நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள். இந்த ஒரு குங்குமம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தியை வெளியே ஓட்டிரும். இந்த குங்குமத்தை வீட்டில் வச்சு பாருங்கள், எவ்வளவு அற்புதமான விஷயம் நடக்குங்கிறத நீங்கள் உணர்வீங்க. அம்மா kalidevi இந்த குங்குமத்தின் மூலமாக உங்களது எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து தருவா. முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய மாந்திரிக தொந்தரவுகள், நாள்பட்ட ஏவல் பில்லி சூனிய தொந்தரவுகள் இதெல்லாம் சரியாகணும்னா whatsapp மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதர்வன வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.